தஞ்சாவூரில் ஜல்லிக்கட்டு காளையை அடக்க முயன்ற 10ஆம் வகுப்பு மாணவன் மாடு முட்டி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் பகுதியில் வசித்து வரும் இசையாசின் மகன் தீரன் பெனடிக் என்பவர் இப்பகுதியில் உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வந்தார். பள்ளி முடிந்து வீடு செல்லும் வழியில் நின்ற ஜல்லிக்கட்டு காளையை அடக்க முயன்ற நிலையில் மாடு அவரின் நெஞ்சில் குத்தி முட்டியது. இதனால் படுகாயமடைந்த அவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தார். சம்பவம் குறித்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் ஜல்லிக்கட்டு மாட்டின் உரிமையாளர் காளையை அடக்கினால் ரூபாய் 200 தருவதாக பள்ளி மாணவர்களிடம் தெரிவித்துள்ளார். காசுக்கு ஆசைப்பட்டு தீரன் பெனடிக் காளையை அடக்க முயன்று உயிரிழந்ததாக தெரிவித்தனர். மேலும் மாட்டின் உரிமையாளரை கைது செய்ய உறவினர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
தூண்டுதல் பேரில் வந்து ஒரு 4-5 பசங்களை வந்து இது மாதிரி செய்யுங்க, பண்ணுங்க, உங்களுக்கு மாடு வந்து இதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அந்த பசங்க என்ன பண்ணிருக்காங்க, கட்டி தானே கிடக்குங்கிறதுனால அவங்க ஒரு ஆறுதலில் அவங்க இது பண்ணியிருக்காங்க. போகும்போது எதிர்பாராம இது மாதிரி நடக்குது. இந்த மாதிரி பேரிழப்பாக போகுது. ஒரு பையன் வந்து படிப்போட ஃபியூச்சரும் போச்சு, எல்லாமே போச்சு. இது மாதிரி வந்து நிறைய இடத்துல நடக்காம ஒரு தடுக்கணும், அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
இதுலலாம்.
அதே மாதிரி அவங்களோட மாட்டு உரிமையாளரோட தக்க நடவடிக்கை எடுக்கணும்.